யஹ்யா சின்வர் தலைக்கு விலை, பல கோடி ரூபாய் சன்மானம் அறிவிப்பு.
فأخذهم الطوفان وهم ظالمون. هم هم الظالمون، مش إحنا الظالمون.
ஹமாஸின் தலைவர் யஹ்யா சின்வர் மற்றும் அவரது தளபதிகளின் இருப்பிடம் பற்றிய தகவல்களை கொடுத்தால் பல லட்சம் அமெரிக்க டாலர்களை பரிசாக வழங்க இஸ்ரேல் ராணுவம் தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் இந்த அறிவிப்பு துண்டு பிரசுரத்தை காசா பகுதிக்குள் பறக்க விட்டுள்ளது. இந்த துண்டு பிரசுரங்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதில் கூறப்பட்டிருப்பதாவது, ஹமாஸின் தலைவரான யஹ்யா சின்வர் குறித்து தகவல் கொடுப்பவர்களுக்கு நான்கு லட்சம் அமெரிக்க டாலர்களை வழங்குவதாக அறிவித்துள்ளது. இது கிட்டத்தட்ட இந்திய ரூபாயின் மதிப்பில் மூன்றரை கோடி ஆகும். இதேபோல காசாவின் தெற்கு படைக்கு தலைமை தாங்கும் யஹ்யா சின்வரின் சகோதரர் முகமது சின்வார் பற்றி தகவல் தருபவர்களுக்கு மூன்று லட்சம் அமெரிக்க டாலர்களும், ஹமாஸின் கான் யூனிஸ் பட்டாலியனின் தளபதி ராஃபியா சலேமேஹ் அவர்களின் இருப்பிடம் பற்றி தகவல் கொடுப்பவர்களுக்கு இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர்களும் மற்றும் ஹமாஸின் இராணுவ பிரிவு தளபதியும் அக்டோபர் ஏழு தாக்குதலின் சூத்திரதாரியான முகமது டைஃபின் இருப்பிடம் பற்றி தகவல் கொடுப்பவர்களுக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களை இஸ்ரேல் ராணுவம் வழங்க இருப்பதாக இந்த துண்டு பிரசுரத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த துண்டு பிரசுரத்தில் ஒரு தொலைபேசி எண் மற்றும் டெலிகிராம் ஆப்பின் தொடர்பு எண் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல் கொடுப்பவர்களின் ரகசியத்தை இஸ்ரேல் ராணுவம் பாதுகாக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது.